நாளைக்கு தீபாவளி மட்டும் கிடையாது, செல்வத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய நீங்கள் எல்லோரும் வீட்டில் கட்டாயம் செய்ய வேண்டிய லக்ஷ்மி குபேர பூஜையும் நாளை தான். தீபாவளி அன்று மாலை செய்ய வேண்டிய இந்த லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய முழுமையா தீபாவளி அன்று காலையில என்ன செய்யணும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதிகாலை எழுந்திருக்கணும், கண்டிப்பா வந்து கங்கா ஸ்நானம் அப்படின்றத செய்யணும். கங்கா ஸ்நானம் நாங்க எங்கெங்க செய்யறது, நாங்க வேற வேற ஊர்கள்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுருக்கமா நான் சொல்லிடுறேன். கங்கா வீட்டிற்கு வெளியே போய் வீட்டு வாசல்ல அந்த ஆழத்திலிருந்து ஒரு சிறு துளி கீழே அப்படியே சிந்த விட்டுடுங்க.
ஸ்நானம்னா என்ன?
சிந்த விட்டுட்டு மீதி ஆழத்தை கால் படாத இடத்துல, மனிதர்களுடைய கால் படாத இடத்துல கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுல இருக்கக்கூடிய லட்சுமி குபேரர் பூஜை முடிச்ச பிறகு அந்த பூஜையில வைக்கப்பட்ட அந்த 108 5 rupees coins அதை என்ன பண்றது?
வாழைப்பழம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆர்த்தி விலாக் மூலமாக ஆன்மீகம் தொடர்பான பல தகவல்களையும் மருத்துவம் தொடர்பான பல தகவல்களையும் தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப நம்மளுடைய விலாக் மூலமா சமீபமா ஒரு சில ஜோதிடர்களும் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்வா இருக்கு. எல்லாருமே ரொம்ப விரைந்து பிஸியா இருப்பீங்க. காரணம், நாளைக்கு தீபாவளி. தீபாவளிக்கான ஷாப்பிங் எல்லாம் முன்கூட்டியே எல்லார் வீடுகள்லையும் நடந்துகிட்டு இருக்கும். அதே சமயத்துல பூஜை அறையில செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே இன்னொரு பக்கம் வேக வேகமா நடந்துட்டு இருக்கும். பலகாரங்கள் எல்லாமே வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து வேலைக்கு போற காரணத்தினால ஒரு நாளைக்கு முன்னதான் இந்த வேலைகள் எல்லாம் வச்சிருப்பீங்க. வேலையோட வேலையா நான் சொல்ல வந்த விஷயத்த நீங்கெல்லாம் நினைவுக்கு வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. நாளைக்கு தீபாவளி மட்டும் கிடையாது, செல்வத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய நீங்கள் எல்லோரும் வீட்டில் கட்டாயம் செய்ய வேண்டிய லக்ஷ்மி குபேர பூஜையும் நாளை தான். தீபாவளி அன்று மாலை செய்ய வேண்டிய இந்த லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய முழுமையான துவம் என்ன, இதனுடைய பூர்த்தியை எப்படி செஞ்சு முடிக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போறோம். ஸோ பொதுவாக இப்போ சமீபமாக நிறைய சோசியல் மீடியால வரக்கூடிய வீடியோஸ்ல இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தி நிறைய பார்த்துருப்பீங்க நீங்க. இப்போ கூட நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிறகு நிறைய பதிவுகள் லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தி அதை ஒட்டியே நிறைய வீடியோ பதிவுகளை நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா எல்லாருமே வந்து லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய மகத்துவத்தை சொல்லியிருப்பாங்க, அதை எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை முழுமையா பூர்த்தி செய்யும் பொழுதுதான் அதிலிருந்து நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் என்பதை எனக்கு மிக மிக நெருக்கமான ஒரு சில ஆலோசகர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட பழகும் பொழுதுதான் இந்த விஷயம் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை வந்து இந்த வருடம் நிச்சயமா உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தி தெரிஞ்சவங்க கூட இதனுடைய பூர்த்தி எப்படி இருக்கணும் அப்படின்றத முழுமையே தெரிஞ்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா தான் அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன் முழுமையா உங்களை வந்து அடையும். ஏன்னா எந்த ஒரு யாகமா இருக்கட்டும், எந்த ஒரு ஹோமமா இருக்கட்டும், அதனுடைய நிறைவுத்தன்மை அப்படின்றது பூர்த்தின்றது முழுமையா இருக்கணும். அப்பதான் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலனோ வரமோ நமக்கு முழுமையா வந்தடையும். அதே மாதிரி தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையும். பொதுவா தீபாவளி அன்று காலையில என்ன செய்யணும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதிகாலை எழுந்திருக்கணும், கண்டிப்பா வந்து கங்கா ஸ்நானம் அப்படின்றத செய்யணும். கங்கா ஸ்நானம் நாங்க எங்கெங்க செய்யறது, நாங்க வேற வேற ஊர்கள்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுருக்கமா நான் சொல்லிடுறேன். கங்கா ஸ்நானம்னா என்னன்னா, உங்க வீட்டுல எப்பவுமே வந்து கங்கா ஜலம் அப்படின்றத கொஞ்சம் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் தாத்தா பாட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குடுவையில ஒரு துணி போட்டு மூடி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா அது மேல சீல் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. கங்கா ஸ்நானம் நிச்சயமா வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கங்கா தீர்த்தத்தை வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு தீர்த்தம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா நீங்க அதை குளிக்கும் பொழுது அதிகாலை வேளையில நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த நீர்ல அந்த கங்கா ஜலத்தை நம்ம வந்து கலந்து குளிப்போம். எப்படி குளிக்கணும் அப்படின்னா, தீபாவளி அன்று வெந்நீர்ல தான் குளிக்கணும். கண்டிப்பா தலைக்கு எண்ணெய் சீயக்காய் வச்சுதான் குளிக்கணும். ஷாம்பு போட்டு குளிக்கவே கூடாது. அதே மாதிரி அந்த காலகட்டத்துல இருந்து இப்ப கூட ஒரு சில வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுக்கலையில தான் வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரை வச்சு தான் நம்ம வந்து காலையில தலைக்கு குளிப்போம். ஆனா இப்ப நிறைய எல்லார் வீட்லயுமே ஹீட்டர் கீசர் இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்றதுனால அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். பட் தீபாவளி அன்னைக்கு மட்டும் நீங்க அடுக்கலையில நீங்க வெந்நீர் போட்டு குளிக்கிறது அப்படின்றது பாரம்பரியமான முறையாக இருக்கும். அதை பயன்படுத்த முடியும்ன்றவங்க அந்த வெந்நீர் போடக்கூடிய அந்த தவளையிலையும் நீங்க என்ன பண்ணணும்னா விபூதி குங்குமம் வச்சுதான் அதற்கும் ஒரு புனிதத்தன்மையை கொடுத்து தான் நீங்க வந்து வெந்நீரை போட்டு எடுத்து குளிக்கிறதுக்கு வைக்கணும். அப்படி நீங்க குளிக்கிறதுக்கு எல்லாருக்கும் வைக்கக்கூடிய அந்த வெந்நீர் அந்த ஜலத்துல நீங்க என்ன பண்ணணும்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அங்க கங்கா நீரை கொஞ்சம் சேர்த்துடலாம். சரி, கங்கா நீர் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? நீங்க வசிக்கக்கூடிய இடம் கடலை ஒட்டி இருக்கு, கடலோர பகுதிகளில் தான் நீங்க இருக்கீங்க, இல்ல நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல கடல் இருக்கு, அந்த கடலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றவங்க முன்னக்கூட்டியே அந்த கடல் நீரை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா கடலுக்கு வந்து எல்லா விதமான தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தீவிரமான சக்தி இருக்கு. அதனால அந்த கடல் நீரை நீங்க இந்த குளிக்கக்கூடிய நீர்ல சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த நீர் புனித தன்மையாக ஆயிடும். கங்கா நீர் இல்லாதவங்க இந்த ஒரு வழியை பின்பற்றலாம். உங்ககிட்ட கடலுக்கு செல்லக்கூடிய வசதி இருக்கு அப்படின்னா. இல்லைங்க எங்க ஊர்ல கடலும் கிடையாது, என் கையில கங்கா தீர்த்தமும் இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்றவங்க வழக்கம் போல நம்ம எல்லாருமே பெரியவங்க சொல்றது போல இந்த மோதிர விரலை நம்ம குளிக்கக்கூடிய அந்த வெந்நீர்ல வச்சு எந்தெந்த நதிகளினுடைய பெயர் தெரியுதோ முதல்ல கங்கா நீரை சொல்லிடுங்க, அப்புறம் யமுனா, சரஸ்வதி, எந்தெந்த நதிகளுடைய பெயர் தெரிகிறதோ அந்த பெயரெல்லாம் சொல்லி ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிடுங்க. ஆவாகயாமினா என்னன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த நதிகள் எல்லாமே இந்த நீர்ல வந்து ஆவாகனம் செய்து இந்த நீரை புனிதத்தன்மை செய்து விடுங்கள் அப்படின்னு அவங்க கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை முன்வைக்கிற மாதிரி தான். ஸோ அதனால் அதை நீங்க சொல்லிட்டு அதன் பிறகு அந்த நீர்னால நம்ம வந்து தூய்மைப்படுத்திக்கணும். நம்மள எல்லாருமே குளிச்சுட்டு அதிகாலையில இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சிடுங்க. கங்கா ஸ்நானம் செஞ்ச பிறகுதான் கண்டிப்பா இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை நம்ம மாலை நேரத்துல செய்ய முடியும். அதனால கங்கா ஸ்நானத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க, நிச்சயமா செஞ்சிருங்க. வருடத்திற்கு ஒரு முறை அதிகாலை எந்திரிக்கணும். கொஞ்சம் வீட்டுல பிள்ளைகள்லாம் சிரமப்பட்டாலுமே கொஞ்சம் தட்டி எழுப்பி விட்டு அதிகாலை நேரத்துல இந்த வேலையை செஞ்சிருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க குழந்தைங்களுக்கு தலையில எண்ணெய் வச்சு விடுங்க. அதே மாதிரி சீயக்காய் போட்டு தான் தலை தேய்ச்சி விடணும். வீட்டுல பெரியவங்க இதெல்லாம் செய்யும் பொழுது குழந்தைங்க அதை பார்த்து கத்துக்கொள்வாங்க. அதனால இதை மறக்காம செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் சொல்ல போறது லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த மாலை நேரத்துல தான் நம்ம செய்யணும். செல்வத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய லக்ஷ்மி குபேரர் இவங்க இரண்டு பேருமே இணைந்து இருக்கக்கூடிய உருவப்படம் நமக்கு தேவை இந்த பூஜை செய்யறதுக்கு. ஸோ அதனால உங்ககிட்ட லக்ஷ்மி குபேரனுடைய போட்டோ ஏற்கனவே இருக்கு அப்படின்னா அதை எடுத்து பிரதானமா வச்சு நீங்க செய்யலாம் ஒரு மன மேல. இல்லை அப்படின்னா அந்த போட்டோவை நீங்க டவுன்லோட் பண்ணி ஒரு ஃப்ரேம் பண்ணிடுங்க. ஃப்ரேம் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து ஒரு மனை மேல வச்சு அதற்கு முதல்ல வந்து பன்னீர்னாலையும் தண்ணீர்னாலையும் தூய்மை பண்ணிடுங்க. அந்த படத்தை பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சிருங்க. மலர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளை நிற மலர்கள், குறிப்பா வந்து மல்லிப்பூ லக்ஷ்மி குபேரருக்கு ரொம்பவும் பிடித்தமான மலர், அந்த மலரை வைக்கலாம். இல்ல தாமரை, நம்ம ரோஜா நிறத்துல இருக்கக்கூடிய அந்த தாமரை மலர்களால நீங்க அலங்காரம் பண்ணலாம். படம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க அதை வந்து அழகுபடுத்துறது அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். மனம் மிக்க பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ எல்லா பொருட்கள், தீபம், தூபம், சாம்பிராணி, ஊதுபத்தி, இந்த மாதிரி மனம் மிக்க பொருட்கள் எல்லாவற்றையும் தயார் பண்ணி வச்சிருங்க. பூஜை அறையெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. மற்ற எல்லா படங்களுக்கும் நீங்க நல்லா பூ போட்டு வச்சிருங்க. இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 5 ரூபாய் நாணயம் வேணும். ஏன்னா 5 ரூபாய் நாணயம் தான் வந்து பித்தளையில நமக்கு கிடைக்குது. மற்றதெல்லாமே வந்து இரும்புல இருக்கிறதுனால அது நமக்கு தேவை இல்லை. நமக்கு பித்தளையில கிடைக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயம் 108 நாணயத்தை நீங்க கொஞ்சம் சேகரிச்சு வச்சுக்கோங்க. பேங்க்குக்கு போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட நமக்கு அதை கொடுப்பாங்க. நம்ம கேஷ் கொடுத்துட்டு நம்ம அதை கூட வாங்கிக்கலாம். 108 வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பித்தளை தாம்பாளம் வந்து ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பித்தளை கிண்ணம் ஒன்று தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பித்தளை கிண்ணத்துல தான் நம்ம அந்த காயின்ஸ் எல்லாம் போட்டு வைக்க போறோம். பித்தளை கிண்ணத்துல அந்த பித்தளை நாணயத்தை போட்டு முதல்ல நீர்னால முதல்ல அதை தூய்மை பண்ணிடுங்க. முடிஞ்சா அதுல கொஞ்சம் பன்னீரும் சேர்த்துக்கோங்க. பன்னீரும் சேர்த்து நல்லா அந்த காயின்ஸ் எல்லாம் நல்லா தூய்மைப்படுத்திட்டீங்கன்னா அந்த காயின் நல்லா தூய்மை ஆயிடும். அதன் பிறகு அதை காய வச்சு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. தாம்பாள தட்டு எல்லாமே நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வதற்கு நமக்கு கண்டிப்பா நெய்வேத்தியம் தேவை. லக்ஷ்மி குபேரருக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க என்ன பண்ணலாம், கற்கண்டு இருக்கு இல்லையா, இந்த கல் கற்கண்டு, அந்த கற்கண்டுல பொங்கல் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா வெண்மை நிறத்துல பாயாசம், என்ன பாயாசம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த பாயாசம் நீங்க செஞ்சு வைக்கலாம். இதுல முக்கியமா வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரியான பொருட்கள், இதில் நட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரிச்சான நட்ஸ் இருக்கிற மாதிரி நிறைய இருக்கிற மாதிரி போட்டு நீங்க இந்த பாயாசத்தையோ இல்ல பொங்கலையோ நீங்க செய்யலாம். ஏன்னா நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய குபேரர் இல்லையா, அவருக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயங்கள். அவங்க பிடித்த விஷயங்களை கொடுக்கும் பொழுதுதான் நம்ம கேட்காமலே நமக்கு பிடித்த விஷயங்களை, நமக்கு தேவையான விஷயங்களை அவர் திருப்பி நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதனால இதை மறக்காம நீங்க வந்து செஞ்சிருங்க. நெய்வேத்தியத்தையும் செஞ்சு தயார் பண்ணி வச்சுட்டு தீபம் தூபம் எல்லாவற்றையும் ஏற்றி தயார்படுத்தின பிறகு அமரணும். நீங்க அமர்ந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம நம்ம வீடு வந்து செல்வ செழிப்பா இருக்க போகுது, 16 செல்வங்கள் நிறைந்து இருக்க போகுது அப்படின்னு உங்க மனசார நினைச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்து இந்த 5 ருபீஸ் காயின்ஸை வச்சு அர்ச்சனை பண்ண போறீங்க. என்னன்னு சொல்லி அர்ச்சனை பண்ண போறீங்க? ஓம் குபேராய நமக, ஓம் யக்ஷராஜாவே நமக, ஓம் மகாலட்சுமி தாயே நமக. இந்த 3 மந்திரங்களை, இந்த 3 நாமாவளிகளை சொல்லி 108 முறை நீங்க அர்ச்சனை பண்ண போறீங்க. ஒவ்வொன்றையும் 108 முறை இல்லைங்க, வரிசையா ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி 108 முறை அந்த முறைகள் வர வரைக்கும் நீங்க சொல்லி சொல்லி அந்த ஒவ்வொரு நாணயத்தை எடுத்து தாம்பாளத்தட்டுல போட்டு அர்ச்சனை பண்ண போறீங்க. நல்லா கவனிங்க. கிண்ணத்துல நம்ம 5 ருபீஸ் காயின் 108 வச்சிருக்கோம். ஒவ்வொரு காயினா எடுத்து ஒரு காயினை முதல்ல எடுக்கும் பொழுது ஓம் குபேராய நமகன்னு போடும் பொழுது தட்டுல அந்த நாணயத்தை, அந்த காசை நீங்க போடுற சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி நீங்க போடணும். ஏன்னா குபேரருக்கு காசு சத்தம் அப்படின்றது ரொம்ப இஷ்டமான ஒரு ஒலியாக கருதப்படுது. அதனால சத்தம் அவர் காதுல விழும்படி நீங்க சத்தமா அதை வந்து போட போறீங்க. காயினை பித்தளை தட்டுல போட போறீங்க. இரண்டாவது முறையா எடுக்கும்போது ஓம் யக்ஷராஜாவே நமக. மூணாவது முறையா எடுக்கும்போது ஓம் மகாலட்சுமி தாயே நமக. அகைன் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இந்த ஓம் குபேராய நமக. இப்படி 108 முறை நீங்க அர்ச்சனை செய்ய போறீங்க. இந்த அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களோட அருகில வேற யாரேனும் அமர்ந்திருக்காங்க அப்படின்னா அவங்களையுமே கூடவே பச்சை குங்குமம் இல்லையா, நமக்கு குபேரருக்கு பச்சை நிறம் மிகவும் பிடித்த ஒரு விஷயம் அப்படின்றதுனால பச்சை குங்குமத்தை எடுத்து அவங்களையுமே கூடயே 108 முறை நம் அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. ஒருவர் வந்து நாணயத்தின் மூலமாகவும் ஒருவர் வந்து பச்சை குங்குமத்தின் மூலமாகவும், கணவன் மனைவியா இருக்கீங்கன்னா இருவருமே அதை செய்யலாம். இல்ல குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே கொஞ்சம் பச்சை குங்குமத்தை கொடுத்துருங்க. அவங்க அந்த பச்சை குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். ஸோ எல்லாருமே அமர்ந்து 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னா மிக உகந்தது. வீட்டுல அந்த அந்த நாமம் ஒலிக்க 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 அந்த வீடே வந்து குபேரர் லக்ஷ்மியினுடைய நாமத்தினால நிரப்பப்பட்டு நிச்சயமா அவங்க மனம் குளிரப்பட்டு நம்ம வீடு செல்வ செழிப்பாக நிறைந்திருக்கும் அப்படின்றதுதான் இதனுடைய தாத்பரியம். அதனால வந்து நீங்க இதை செய்யலாம். இன்னொரு ஒரு சின்ன குறிப்பும் இடையே கொடுக்குறேன். நீங்க எல்லோரும் அணியக்கூடிய ஆடையும் பச்சை நிறத்துல இருந்தது அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். ஏன்னா குபேரருக்கு பிடித்த நிறம் பச்சை நிறம் அப்படின்றதுனால அணியக்கூடிய ஆடையும் பச்சை நிறத்துல இருந்ததுன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதையுமே நீங்க வந்து கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 108 முறை சொல்லி பூஜையில அந்த அர்ச்சனை நிறைவு செய்த பிறகு நிறைவாக பூர்த்தியாக, இது யாரெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, இந்த பூஜையினுடைய நிறைவு தன்மை பூர்த்தி தன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது மங்கள ஆரத்தி எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்ஷ்மி குபேரர் பூஜையில காசுனால நம்ம வந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த இறைவனுக்கு நிறைவா நம்ம வந்து திருஷ்டி அப்படின்றது ஒண்ணு எடுக்கணும் இல்லையா? அதுதான் நான் வந்து மங்கள ஆரத்தி அப்படின்னு சொல்றேன். இந்த மங்கள ஆரத்தி எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஒரு தட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்கான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல சுண்ணாம்பையும் மஞ்சளையும் கலந்து தண்ணீரோட கலக்கும் பொழுது அது சிவப்பு நிறமா மாறிடும். ஆழம் கரைப்பதற்கு தேவையான அந்த ஆழத்தை எடுத்துக்கிட்டு அதன் மேல வாழைப்பழ துண்டுகளை நம்ம வைக்க போறோம். எந்த ஒரு வாழைப்பழம்னாலும் பரவாயில்லைங்க, ஏதேனும் வாழைப்பழத்தை ஒரு 5 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. 5 வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வாழைப்பழத்தை 2ஆ கட் பண்ணணும். 2க்கு மேல துண்டுகள் போடக்கூடாது. ஒரு வாழைப்பழத்தை எடுங்க, தோலோட 2ஆ கட் பண்ணுங்க. இந்த மாதிரி நமக்கு 9 கட் பண்ண, அதாவது 9 வெட்டின வாழைப்பழ துண்டுகள் நமக்கு தேவைப்படுது. ஸோ நீங்க என்ன பண்ணணும், 4 எடுத்தீங்கன்னா 8 கிடைக்கும். 5வது பழத்துல ஒரு பாதியை எடுத்து வச்சுட்டு ஒரு பாதியை எடுத்து இதற்கு பயன்படுத்த போறீங்க. அந்த ஆழத்தின் மேல வச்சு அதன் மேல கற்பூரம் ஏத்த போறோம். 9 வாழைப்பழ துண்டுகளுக்கு மேல 9 கற்பூரத்தை வச்சு அந்த 9 கற்பூரத்தையும் ஏற்றி ஆழம் கரைக்க போறோம். அதாவது மங்கள ஆரத்தி எடுக்க போறோம். மங்கள ஆரத்திய 3 நபர்கள் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா சேர்ந்து எடுக்கலாம், இல்ல ஒரே நபரே எடுக்கிறாங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஆரத்தி அப்படியே லக்ஷ்மி குபேரரை நல்லா ஆரத்தி எடுத்துட்டு வீட்டிற்கு வெளியே போய் வீட்டு வாசல்ல அந்த ஆழத்திலிருந்து ஒரு சிறு துளி கீழே அப்படியே சிந்த விட்டுடுங்க. சிந்த விட்டுட்டு மீதி ஆழத்தை கால் படாத இடத்துல, மனிதர்களுடைய கால் படாத இடத்துல கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுல இருக்கக்கூடிய வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அந்த வாழைப்பழங்களை சேகரிச்சு வச்சு அதை மாட்டிற்கு கொடுத்துடலாம், பசுவிற்கு கொடுத்துடலாம், உணவா கொடுத்துடலாம். இதுதான் லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய மங்கள ஆரத்தி பூர்த்தி அப்படின்றது. நீங்க லக்ஷ்மி குபேரர் பூஜை எதுக்கு செய்யறீங்க அப்படின்னா, ஒரு வீட்டுல என்ன ஒரு வளம் குறைந்திருந்தாலும் அந்த வளத்தை நிறைவா மாத்தணும் அப்படின்றதுக்கு தான். பெரும்பாலாம நமக்கு பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான குறைபாடுகள் எதன் மூலமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவகிரக தோஷங்கள் மூலமா தான் நமக்கு இந்த குறைபாடுகள்லாம் வருது. இந்த நவகிரக தோஷங்களை தீர்த்து அதன் வழியா நமக்கு வராம இருந்த இந்த பண தடைகளை எல்லாம் போக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 9 வாழைப்பழத்தை நம்ம வந்து வைக்க சொல்றோம். கோள்களும் 9 தான் இருக்கு. இந்த கோள்கள் மூலமாகவும் கிரகங்கள் மூலமாகவும் ஏற்படக்கூடிய நமக்கான அந்த தடைகளை நீக்குவதற்காக தான் இந்த 9 வாழைப்பழம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எதற்கு வாழைப்பழம்? வாழையடி வாழையா நம் வீட்டுல பசுமையா செல்வம் வளம் பெருகி நிறைந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வாழைப்பழத்தின் மேல நம்ம இந்த மங்கள ஆரத்தியை எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ இந்த முறையை நீங்க பயன்படுத்தி லக்ஷ்மி குபேரர் பூஜையை நீங்க செய்து நிறைவு செஞ்சீங்க அப்படின்னா அதுதான் ஒரு முழுமையான லக்ஷ்மி குபேரர் பூஜையாக அமைய இருக்கு. லக்ஷ்மி குபேரர் பூஜை முடிச்ச பிறகு அந்த பூஜையில வைக்கப்பட்ட அந்த 108 5 rupees coins அதை என்ன பண்றது அப்படின்றத மற்றவங்களுடைய கேள்வியா இருக்கும். இது நீங்க லக்ஷ்மி குபேரருக்கு செய்யப்பட்ட பூஜை அப்படின்றதுனால அந்த காயினை நீங்க பொக்கிஷமா பாதுகாக்கலாம். ஒவ்வொரு வருடமும் இந்த காயினை வச்சே நீங்க லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யலாம். இல்லைன்னா அதுலேருந்து 1-2 காயின்ஸை எடுத்து உங்களுடைய பர்ஸ்லயோ இல்லை ஹேண்ட்பேக்லயோ இல்லை பணம் புழக்கம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, பீரோ லாக்கர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்க எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வைக்கலாம். எங்கெங்கெல்லாம் நீங்க வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் செல்வ செழிப்பா இருக்கும். அந்த இடம் வற்றாமல் உங்களுக்கு எப்பவுமே வந்து வளம் கொழித்து காணப்படும். அதனால இதை இப்படி நீங்க பயன்படுத்திக்கலாமே தவிர அதை நீங்க வேற யாருக்குமே கொடுக்காம உங்களுடைய செல்வமாக உங்களுடைய பொக்கிஷமாக அதை நீங்க பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிச்சயமா இதை நீங்க செஞ்சு பாருங்க. செய்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வீட்டுக்குள்ள ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைந்திருப்பதன் மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு நிச்சயமாக ஏற்படும். என்ன மாதிரியான ஒரு செல்வத்தடை இருந்தாலும், 16 செல்வத்துல எந்த ஒரு செல்வத்தடை இருந்தாலும் அதை நீக்குவதற்கான ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. அதனால மறக்காம காலையில எப்படி தீபாவளி கொண்டாடுறீங்களோ, பட்டாசு பலகாரங்களோட கொண்டாடுறீங்களோ, அதே மாதிரி மாலை நேரத்துல லக்ஷ்மி குபேரனுடைய ஆசிகளோடு நீங்க இந்த பூஜையை செய்து நிறைவு செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுதலாகவும் இருக்கு. நீங்க பூஜையை நிறைவு செய்யும் பொழுது கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு அள்ளி அள்ளி அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என்று மனமாற நானும் பிரார்த்தனை செய்யறேன். கண்டிப்பா மறக்காம இந்த மங்கள ஆரத்தியை செய்து நிறைவு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், இல்ல பல நபர்கள் இந்த மாதிரி ஒரு வழியை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஆர்த்தி விலாக் மூலமா சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தொடர்ந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.